முதலாவது தேர் திருவிழா வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறாம் மாதம் நிகழ்வு பெற இருக்கின்றது. வருகின்றவர்கள் முதலாவது விஷயம் தங்களுடைய காலணிகள், பாத அணிகளை, அதே நேரத்தில் சாப்பாட்டை சில பேர் கொண்டு வந்து வா எங்கேயோ வாங்கி கொண்டு வந்து கோயிலுக்குள்ளே சாப்பிட்ற ஒரு ஏற்பாடுகள் அதெல்லாம் வந்து ஆலயத்துக்குள்ளே செய்யக்கூடாது. அது அதிகமாக நாங்கள் நகையை போட்டு கொண்டு வருவது, ஆபரணங்கள், அதிகமாக பணத்தை கொண்டு வருவது, எறும்பு நுழைய முடியாத இடத்தை திருடன் நுழைவான்னு சொல்லி எழுதியிருக்கின்றார் கலியுக புராணத்துல.
நகை ஆபரணங்கள் வரும்.
இழுக்கின்ற பொழுதும் சில பேர் பார்த்தீங்கன்னா தேர் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் தாங்களே படத்தை பிடிச்சு கொண்டு வர வேண்டும் சொல்லி சில பேர் பிடிவாதமாக நிற்கின்றார்கள். சாதம் வாங்குகின்ற பொழுது சில நேரம் அவர்கள் கூட போட்டால் கூட இல்லை எனக்கு இவ்வளவு போதும், நீங்கள் மற்றவருக்கு இதை வச்சு கொடுங்கோண்டு கொடுக்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு வர வேண்டும்.
அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜெர்மனியில் Hamm Kamatchi Amman கோயிலுக்கு வந்திருக்கின்றேன். இன்றைய பொழுது நான் ஐயாவிடம் என்னென்று சொன்னால், இந்த தேர் வருகுது, இந்த தேர் திருவிழாக்கு மக்கள் என்னென்ன முறைகளை கையாள வேண்டும், என்னென்ன என்னென்ன முறைகளை செய்யக்கூடாது என்ற அந்த பக்குவங்களையும் முறைகளையும் ஐயாவிடம் கேட்டு கொள்ள விரும்புகின்றேன் பக்தர்களுக்காக. ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் திருமதி வசந்தன். ஆஹ் எல்லாம் வல்ல அம்பிகனுடைய அருளும் குருவனுடைய ஆசையும் சகல பக்த பெருமக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களுக்கும் ஆசி வழங்கி இங்கே கேட்ட கேள்வி பொதுவான ஒரு நல்ல கேள்வியாக இருப்பதனால் தக்க பதில் தருகின்றேன். முதலாவது தேர் திருவிழா வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறாம் மாதம் நிகழ்வு பெற இருக்கின்றது. அந்த நிகழ்வு வந்து சரியாக பன்னெண்டு மணிக்கு தேர் இருப்பிடத்தை விட்டு கிளம்பும். அதே நேரத்தில் தேருக்கு வருகின்ற அடியவர்களுக்கு ரொம்ப முக்கியமான தகவல்களை தான் நீங்கள் இப்போ கேட்டிருக்கின்றீர்கள். அது வந்து வருகின்றவர்கள் முதலாவது விஷயம் தங்களுடைய காலணிகள், பாத அணிகளை தாங்கள் வரும் வாகனங்களுக்குள்ளே வைத்துவிட்டு வந்தால் அவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஆலயத்துக்கு முன்னாலேயும் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். ஒரு ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கோவிலுக்குள்ளே மற்றவர்களுக்கும் தரிசனம் கொடுக்கிற அளவுக்கு இடத்தை விட்டு கொடுக்க வேணும்.
ம்
சில பேர் காலையிலேயே வந்து இருந்து ச சுவாமி வந்து இறங்கி போற வரைக்கும் இருந்து கொண்டால் மற்றவர்கள் போய் வர முடியாத ஒரு நிர்பந்தங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் சாப்பாட்டை சில பேர் கொண்டு வந்து வா எங்கேயோ வாங்கி கொண்டு வந்து கோயிலுக்குள்ளே சாப்பிட்ற ஒரு ஏற்பாடுகள் அதெல்லாம் வந்து ஆலயத்துக்குள்ளே செய்யக்கூடாது. அதுவும் முக்கியமாக தேர் திருவிழாவிலே செய்கிறது இன்னும் ஒரு தப்பான காரியமாகும். கோயிலுக்குள்ளே அசுத்தப்படுத்தக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாங்கள் கொண்டு வருகின்ற உடைமைகள், உடைமைகள் என்று சொல்லி சொன்னால் பொதுவாகவே ஆலயத்துக்கு வருகின்ற பொழுது அதிகமான உடைமைகளையோ அல்லது அளவுக்கு தேவையில்லாதது உடைமைகளை கோ கோயிலுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது.
ம்
இப்போ நீங்கள் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொன்னால் உதாரணமாக அதிகமாக நாங்கள் நகையை போட்டு கொண்டு வருவது, ஆபரணங்கள், அதிகமாக பணத்தை கொண்டு வருவது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும்.
நகை ஆபரணங்கள் வரு
என்று கேட்டால் பக்கத்திலே நிற்பவர் எப்படிப்பட்டவர் என்றது உங்களால் புரிய முடியாது.
தெரியாது.
மேலும் வியாசர் வந்து சொல்லுகின்றார் புராணங்கள்ல, எறும்பு நுழைய முடியாத இடத்தை திருடன் நுழைவான்னு சொல்லி எழுதியிருக்கின்றார் கலியுக புராணத்துல. ஆகவே அவருடைய சொல்லு எப்பொழுதுமே வீணாகாது, வியாசருடைய சொல்லு.
ம் ம்
அந்த வகையிலே நீங்களே பார்த்து திருடன் வந்து மிக நுணுக்கமாக செய்வார். அது இப்ப திருடன் மட்டுமில்லை, திருடியும் வருகின்றார்கள்.
ஆ ஆமாம்.
அதான் ஆக பெரிய கவலையாக இருக்கின்றது.
ம்
பெண்களே சில பேர் வந்து இந்த தொழிலை செய்கின்றதை நினைச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்கின்றது.
ம்
ஆகவே பெண்கள் தான் இதிலே பாதுகாப்பாக நிற்க வேண்டும். ஒன்றில் அண்ணன்மார் அல்லது தம்பிமார் அல்லது கூட்டமாக தங்களுடைய சகோதரர்களோடு நிற்கலாம், கணவனோடு நிற்கலாம். முக்கியமான ஆபரணங்களை அணிந்து கொண்டு வருவது நல்லது என்று நான் நினைக்கின்றேன்.
ம்
நான் நினைப்பதுதான், நீங்க போட்டுக்கொண்டு வருவது தொலைப்பது அது உங்களுடைய பொறுப்பு. பட் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லுகின்றேன்.
ம் ம்
அதை விட்டு இதெல்லாம் நடந்ததன் பின்பாக சுவாமியை வந்து நீங்கள் பழி போடுவது, சுவாமி பறிச்சுட்டுது அப்படின்லாம் சொல்லுவது வந்து அது உங்களுடைய அறிவீனம் தான்.
ம்
சுவாமி வந்து கொடுக்கத்தான் இருக்கே தவிர உங்களுடைய பொருட்களை பறிப்பதற்கு அல்ல. அதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
அடுத்தது வந்து தேர் இழுக்கின்ற பொழுதும் சில பேர் பார்த்தீங்கன்னா தேர் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் தாங்களே படத்தை பிடிச்சு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சில பேர் பிடிவாதமாக நிற்கின்றார்கள். அது ஒரு அது ஒரு அதான் அதான் ஒரு பக்தியாக கருதலாம், இல்லை என்று சொல்வதற்கு இல்லை.
மாறி கொடுக்க மற்றவர்களுக்கு. ம் ஆ ஆ
ஆனால் தூர தேசத்திலிருந்து தூர இடத்திலிருந்து நாங்கள் ஒரு முறை ஒன்றும் செய்ய முடியவில்லை, தேர் வடத்தை தொட்டா கூட போதும் என்று நினைப்பவர்களும் பல பேர் வருவார்கள்.
ம்
ஆகவே அவர்களுக்கு நாங்கள் இடம் கொடுத்தால் நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ம்
அதையும் நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் பக்தர்கள். நான் கட்டாயப்படுத்த எனக்கு அதிகாரம் கிடையாது.
ம்
அத்தோடு வந்து தேர் இழுக்கின்ற பொழுது வடத்துக்கு கிட்ட குழந்தை பிள்ளைகளை வைத்திருப்பதோ அல்லது உங்களுடைய சாரிகளை வந்து தரை கூட்டும் அளவுக்கு வைத்திருப்பதோ பஞ்சாபி சால் போன்றவற்றை தரையிலே வைப்பதோ அது உங்களுக்கு தான் ஆபத்தை தேடும்.
ம்
காரணம், தேர் இழுக்கின்ற பொழுது அதோட நெருக்கமாக நிற்கின்றார்கள், குறிப்பாக பெண் பிள்ளைகள்.
ம்
அப்ப அந்த தேர் வருகின்ற பொழுது நாங்கள் தேரை வந்து வண்டி கார் இல்லை உடனடியாக பிரேக் அடிச்சு நிப்பாட்டுவதற்கு, தேர் நாங்கள் மணி அடிச்சு நிப்பாட்டுச்சோன்னா எப்படியும் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டுக்கு பிறகுதான் நிற்கும்.
கிடைச்சேன் உண்மைதான். ம்
அதுக்கூடையில வந்து இவர்கள் மேலே ஆணுக்கு மேல் விழுந்து புரளுவதனாலே சில நேரங்கள்ல கஷ்டமாக இருக்கின்றது.
ம்
அது அவர்களுக்கு தான் நெருக்கடியாக. அதெல்லாம் நீங்கள்தான் ஆஹ் அறிவுபூர்வமாக சிந்திச்சு செயல்படணுமே தவிர நாங்கள் கிட்ட வந்துட்டு நீ விலகு நான் விலகுன்னு சொன்னால் அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவலையாகவோ அல்லது நாங்கள் வந்துடத்தை எப்படி சொல்லுறான்ற நினைப்போ உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால நான் கொஞ்சம் மௌனமாகத்தான் இந்த இடத்துல நான் இருந்து கொள்றது.
ம்
நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி நீங்கள் தானே செய்கின்றீர்கள். பக்திக்கு அந்த பலன் வேண்டும் என்றால் அதை நீங்கள் தான் செய்ய வேண்டும்.
ம்
மேலும் சாப்பாட்டு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஒரு அளவோடு வாங்கி கொள்ள வேண்டும்.
ஆ
அளவு மீறி சாப்பாட்டை வாங்குவதனால் அது மற்றவர்களுக்கு இல்லாமல் போகின்றது ஒன்று, நீங்களும் வாங்கியதை கொட்டுவதனாலே உங்களுக்கும் பாவம் வந்து சேரும். அதனாலே பாவம் சேராமல் இருப்பதற்கு ஆலயத்துக்கு வருவதே புண்ணியம் சேர்ப்பதற்கு, பாவத்தை தொலைப்பதற்கு.
ம்
வந்தும் நாங்கள் தரிசனம் பண்ணியும் பிறகும் திரும்பி பாவத்தை கட்டுறது என்றால் அது என்ன, அது எனக்கு தெரியலை.
ம்
ஆகவே சாதம் வாங்குகின்ற பொழுது சில நேரம் அவர்கள் கூட போட்டால் கூட இல்லை எனக்கு இவ்வளவு போதும், நீங்கள் மற்றவருக்கு இதை வச்சு கொடுங்கோண்டு கொடுக்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு வர வேண்டும்.
ம்
அப்படி வந்தால்தான் எங்களுக்கு நல்லது என்று நான் நினைக்கிறேன். என்று கேட்டால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் உலகம் பூராக இருந்து வருகின்றார்கள். நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
மக்கள் ம் ம் அன்பர்கள்.
இப்போ அவர்கள் தங்கள் தங்களுடைய நாட்டு சுச்சுவேஷனையும் இங்கே பார்ப்பார்கள்.
ஆ.
எங்களது நாட்டை எப்படி இல்லை, இங்கே எப்படி இருக்கு அப்படின்லாம் யோசிப்பார்கள், சிந்திப்பார்கள். மேலும் இப்பொழுது எல்லாருடைய கையிலேயும் வந்து வீடியோ இருக்கின்றது, போட்டோ இருக்கின்றது, எடுப்பார்கள், போடுவார்கள்.
ம்.
அது வந்து உங்களுக்கு நல்லதல்ல, இந்த நாட்டு மக்களுக்கு, அதாவது ஜெர்மனில் வாழும் நமக்கு வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்கி விட்டு வேணா ஜெர்மன் மக்கள் இப்படித்தான் இருப்பார்களோ அப்படின்னு வேறு நாட்டுகளில் அப்படி பேசுவார்கள்.
என்று சொல்லி ம்.
அதனாலே தயவு செஞ்சு இவைகளை கடைப்பிடித்தாலே பெரிய விஷயம் என்று நான் நினைக்கின்றேன்.
ம்.
இவைகளை கடைப்பிடித்து நல்ல முறையிலே தரிசனம் பண்ணி ஆளுக்கு ஆள் விட்டு கொடுத்து தரிசனம் எல்லாருக்கும் உண்டு. மேலும் என்னிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகிற பொழுது கூட எல்லாரும் வழிபட்டு நெருக்கப்பட்டு வருவார்கள்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஆள் இருந்தால் கூட அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் போவேன். எனக்கு ஒரு தகவல் வந்துச்சுன்னு சொன்னா, ஐயா ஒரு ஆள் நிற்கிறா, நீங்கள் விபூதி பூசிட்டு போங்கண்டா, கட்டாயம் விபூதி பூசிட்டு தான் போவேன்.
ம்.
மேலும் அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கட்டாயம் இந்த விஷயங்களை எல்லாரும் கேட்கணும்.
ம்.
காவடியில வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கின்றது. காவடி வந்து ஏன் ஆடுகின்றோம்னு தெரியாத அளவுக்கு ஆடுகின்றார்கள்.
ம்.
உண்மையிலேயே பக்திக்கும் நேர்த்திக்கடனுக்குமாகத்தான் காவடி எடுக்கின்றது.
ஆ.
இதுல விந்து என்னவென்னு சொன்னா, காவடி நேர்த்திக்கடனுக்கு எடுக்கிறவர்களாலே எந்தவித நெருக்கமும் இல்லை. பக்கத்துல நிற்கிறவர்கள் கைதட்டி கூக்காட்டி அவர்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்து மேலக்காரருக்கு இடையூறு கொடுத்து இதுகள் தான் அது பெரிய ஒரு இடையூறாக இருக்கின்றது.
ம்.
மேலும் தேருக்கு முன்னாலே போறதுனால எங்களுக்கு தேரை வந்து நாங்கள் சரியான டைமுக்கு கொண்டு வர வேண்டும்.
ம்.
ஆகவே அதற்கு அவர்கள் ஒத்துழைப்பு தந்துதான் ஆக வேண்டும். இல்லையேல் அவர்கள் தேருக்கு பின்னால் காவடி ஆடுவது சால சிறந்தது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் உண்மையாகவே பக்தி கெடுக்கின்ற காவடியிலே சினிமா பாட்டை வாசிக்க சொல்லுவதோ மற்ற அநாகரிகமான செயலை செய்வதோ, பல செடு பிடிப்பவர்கள் வந்து அந்த முதுகிலே உள்ள தோல் அறுகிற மாதிரி பிடிக்கின்றார்கள்.
ம்.
இது எனக்கு பல பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கின்றார்கள்.
ம்.
நான் இதை நானும் நேரே பார்த்திருக்கின்றேன். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு என்னென்று சொல்லுவேன்னு எனக்கு தெரியல. நான் திரும்பவும் சொல்லுகின்றேன், காவடி நேர்த்திக்கடனுக்காக எடுக்கிறவர்கள் நிச்சயமாக அவர்கள் தோல் அறந்தாலும் அந்த காவடியை செய்வார்கள். அது வேறு சமாச்சாரம் பக்தியில.
ம்.
ஆனால் நிற்பவர்கள் செடில் பிடிப்பவர்கள் ஒரு பக்குவம் வேண்டாமா என்ன?
ம்.
பக்குவம் வேணும் அல்லவா? அதனாலே அதை கொஞ்சம் கடைப்பிடிக்க வேண்டும் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கின்றேன். மேலும் காவடி சம்பந்தம் இல்லாதாக்கள் அதுக்குள்ள வந்து நுழைந்து கொண்டு அதிகாரம் செலுத்துவதோ அல்லது ஆர்ப்பாட்டம் பண்ணுவதோ கவலைக்குரிய விஷயமும் கூட. இது நீடிக்குமானால் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்களில் வேறு வேறு நடவடிக்கைகளை தான் எடுக்க வேண்டி வரும் என்பதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
எடுக்க வேண்டியதானே.
எல்லோரும் சொல்ல முடியும், நிறைய சொல்லலாம். முக்கியமான விஷயங்கள் நீங்கள் கேட்டதனால் சொல்லியிருக்கின்றேன். உங்களுடைய வேறு கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
எத்தனை மணிக்கு பக்தர்கள் இங்கே கூட வேணும், கோயிலுக்கு வர வேணும், பிறகு முடிகிறது தேர் இழுக்கிற நேரங்கள் நேரங்கள் சம்பந்தப்பட்டு அது பற்றிய விவரத்தை கொஞ்சம் கூறுங்க.
காலையிலே நாங்கள் ஆறரையிலிருந்து ஏழு மணிக்குள்ளே அபிஷேக பூஜைகள் ஆரம்பித்து விடுவோம்.
ம்.
பக்தர்கள் வந்து தங்களுடைய வசதிக்கு வந்து போவதுதான் சால சிறந்த. எல்லாரையும் ஒரே நேரத்தில் கூட என்றால் அதுவும் பெரிய நெருக்கடி தான்.
கூட. ம். ம்.
அவர்களுக்கு பார்க் பண்ணுவதற்கான வசதிகளும் பெரிய பஸ்ஸுகள் நிறுத்துவதற்கான பார்க் பஸ்ஸுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது.
ம்.
மேலும் ஒரே ஒரு பார்க் பஸ் வந்து தூரமாக இருக்கின்றது. அதுக்கு ஒரு பெண்டில் பஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கின்றோம், ஸ்டட்டில் பஸ்.
ஆ.
அது கொண்டு வந்து இறக்கி விட்டு போய் கொண்டிருக்கும், இயலாதவர்களுக்கு மட்டும்.
ம்.
ஆக காலையிலே ஆறரையிலிருந்து ஏழு மணிக்குள்ளே அபிஷேக ஆராதனைகள் நிகழ்வு பெற்று ஒன்பது மணியிலிருந்து ஒன்பதரைக்கு உள்ளாக வசந்த மண்டப பூஜை நிகழ்வு பெறும்.
ம். ம்.
அப்படி நிறைவு பெற்று தொடர்ந்து இந்த பூஜையில வந்து டைமை நாங்கள் சரியா கடைப்பிடிக்கலாம இருக்கும்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசப்படும், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் முன்ன பின்னையா இருக்கும்.
மைனஸா ம்.
ஆனா எப்படி பார்த்தாலும் நாங்கள் பன்னெண்டுக்கு தேர் இழுக்கிற மாதிரி கொண்டு வருவோம்.
ஆ.
ஆக இதுல அவதானிக்க வேண்டியது கற்பூர சட்டி, பால்ச்சொம்பு, காவடி பிரதட்டை பண்ணுகிறவர்கள் எல்லாருமே ச தயவு செஞ்சு எட்டு மணிக்குள்ள வந்து தங்களுடைய அந்த பொருட்களை பெற்றுக்கொண்டால் அவர்களுக்கு இலகுவாக இருக்கும்.
இப்போ நிற்க வேணும். ஆம்.
உதாரணத்துக்கு கற்பூர சட்டி எடுப்பவர்கள், பதிவு செய்தவர்கள் வாங்கி கொண்டு வந்து அதை வசந்த மண்டபத்துக்கு முன்னாலே உள்ள மேசையில வைத்து விட்டால் அவர்களுக்கு அது சுகமாக இருக்கும்.
ம்.
மற்றது தெற்ப போடுகின்ற பொழுதும் எங்களுக்கு சுகமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி காவடி எடுப்பவர்களும் அதை உள்ளே குத்தி நேராக சீக்கிரமாக எடுத்துக்கொண்டு வந்துட்டால் முன்னுக்கு ரெண்டு கூட ரெண்டு மூணு பாட்டுக்கு வாசிக்கலாம், ஆடலாம், சந்தோஷமாக செய்யலாம்.
ம். மாஸ்.
ஒன்றும் தடை இல்லை.
ம்.
எல்லாரும் சந்தோஷமாக இதில் விழா வந்து சந்தோஷமாக செய்ய வேண்டும்.
செய்கிறதுக்கு.
நெருக்கடிகள் கொடுத்தோ இதில்.
ம்.
ஆகவே அடுத்தது வந்து சரியாக பன்னெண்டு மணிக்கு தேர் நாங்கள் எப்படியும் கிளப்பி விடுவோம்.
உழைப்பீங்க.
புறப்பட்டு ரெண்டு ரெண்டரை மணி வாக்கிலே திரும்பவும் இருப்பிடம் வந்தடையும்.
அடையும்
வந்து அடைந்ததன் பின்பாக அர்ச்சனைகள், தேரடி அர்ச்சனைகள் நிகழ்வு
நிகழ்வும். அந்த தேர் இழுக்கிற நேரத்திலே ஐயா உள்ளுக்குள்ளே அர்ச்சனைகள் செய்யலாமா? அப்படி செய்வார்கள்.
செய்வார்கள் செய்வார்கள்.
எந்த சாமிக்குமே எல்லா சாமிக்கும் நடை.
பொதுவாக மூலஸ்தானத்தில் செய்து கொள்வது நல்லது. என்றால் மூலமூர்த்திக்கு செய்வதுதான் நல்லது.
ஆ, நல்லது.
நாங்கள் தூரேந்து வந்துட்டோமே எல்லா சுவாமிக்கும் செய்வோம் என்று நினைக்கிறது வந்து அவர்கள் சுலபத்துக்காக பார்ப்பது.
ம்.
ஆனால் மூலமூர்த்திக்கு செய்வதுதான் சால சிறந்தது சிறந்தது மூலமூர்த்திக்கு அல்லது வசந்த மண்டபத்தில் உள்ள மூர்த்திக்கு செய்வது சால சிறந்தது.
செய்தது சிறந்தது. ஆமாம். அந்த ரெண்டுல ஒன்றுக்கு ஒன்று.
ரெண்டுல ஒன்றுக்கு செய்து கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமாம். ம்.
ஆகவே தொடர்ந்து அர்ச்சனை நடக்கும். மக்களுடைய வசதிக்காக நாங்கள் காலையில எட்டு மணிக்கு அபிஷேகம் பூஜைகள் முடிந்து மூலஸ்தானம் பூஜை முடிந்தவுடன் முதலாவது அங்கமாக கொடிமரத்தடியிலே அர்ச்சனைகள் செய்வோம்.
ம். ம்.
பிறகு திருப்பி வசந்த மண்டபத்திலே அர்ச்சனை செய்வோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த இடைவெளியிலையும் கூட மூலஸ்தானத்துல ரெண்டு ஐயாமார்கள் ரெண்டு உங்களுக்காக பக்தர்களுக்காக என்று அவர்கள் நெருக்கடி தேரடியிலே அர்ச்சனை செய்வோம்னு நினைக்கிறவர்கள், தேரில் செய்வோம்னு நினைக்கிறவர்கள் பல பேர் இருப்பார்கள்.
அர்ச்சனை ஆ
அந்த வசதிகளையும் நாங்கள் செய்திருக்கின்றோம்.
செய்து தருவீங்க. மற்றது ஐயா, இங்கே வரும்போது அவர்கள் கையில், அதாவது வெறுங்கையோடு வரக்கூடாதுன்று எல்லா மக்களுக்கும் தெரியும். அப்படி வரும்போது ஏதாவது மரக்கறிகளோ பழங்களோ பூக்களோ கொண்டு வந்தால் எங்கே யாரிடம் ஒப்படைக்க வேண்டும், எப்படி அதை செய்யலாம்?
பூக்கள் பழங்கள் கொண்டு வந்தால் தனி ஒரு ஆள் ஒரு ஆள் கொண்டு வந்தால் நாங்கள் யாராவது முன்னிட்டு வாங்கலாம், ஒன்றும் தப்பில்லை.
ஆ.
ஆனால் அங்கே அந்த அர்ச்சனை தட்டு உடைக்கிற இடத்துல நிற்பார்கள், பல பேர் நிற்பார்கள், அவர்கள்ட்ட கொடுக்கலாம்.
ம்.
இல்லை அதுவும் முடியலைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த வழமையாக குருவுக்கும் அம்பாளுக்கும் இடையில பால்கள் பொருட்கள் எல்லாம் வைக்கிற இடம் இருக்குது, அதில் பல பேர் வச்சிருப்பார்கள்.
அது ம்.
அந்த இடத்துலையே வச்சுக்கொள்ளலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது பிறகு நாங்கள் எல்லாத்தையும் அதை சரி பார்த்து எடுத்து சுவாமிக்கு எது எது சேர்க்கணுமோ அதில் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம்.
சேர்த்து கொள்ளுவீங்க.
ம் ஒன்றும் வீணாகாது.
ஆமாம்.
நீங்கள் கொடுக்கின்ற எந்த ஒரு பொருளும் வீணாகாது.
ம்.
நாங்கள் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வருகிற குழந்தைகளுக்கோ அல்லது பெரியவர்களுக்கோ இயலாதவர்களுக்கோ ஐயா ஒரு பிரசாதம் கொடுங்க கொண்டு வந்து கேட்டால் நாங்கள் நீங்கள் கொண்டு கொடுத்து என்ன பொருள் இருக்கோ அதை தூக்கி நாங்கள் கொடுத்து கொண்டு தான் வருகின்றோம்.
ஆமாம்.
அதனால நீங்கள் யோசிக்க தேவையில்லை பக்தர்கள், நாங்கள் கொடுக்கின்ற பொருள் சுவாமிக்கு சேர்ந்ததா அல்லது அது வீணா போதா என்ற யோசனை தேவையில்லை. முக்கியமாக எங்களுக்கு அரிசி, பருப்பு, தூள், சர்க்கரை போன்ற பொருட்கள் தேவைப்படுகின்றன.
ம்.
தொடர்ந்து நித்திய பூசைக்கு தேவைப்படுகின்றன. அதை நீங்கள் கொண்டு வந்து கொடுப்பது நல்லதென்று நான் நினைக்கின்றேன்.
ம்.
பால் வந்து எங்களுக்கு போதிய அளவு இருப்பதனால் பால் எங்களுக்கு அதிகம் தேவையில்லை.
தேவையில்லை. ஓ.
ஆனால் நீங்கள் உங்களோட நேர்த்தி விரும்பி கொடுக்கும்போது நாங்கள் அதை அலட்சியப்படுத்த மாட்டோம், ஏற்றுக்கொள்வோம்.
விரும்பி கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளுவீங்க. ஆமாம். என்னென்ன அப்படி பாலை விட வேறு என்னென்ன பொருட்கள் ஆலயத்துக்கு தேவையான பூ பழங்களை விட பாலை விட வேறு?
உலர்ந்த பொருட்கள் நான் இப்போ சொன்னேன், இப்போ பொங்கல் அரிசி, சர்க்கரை, நெய், மற்றது நல்லெண்ணெய், அவல், மற்றது கடலை, உளுத்தம்பருப்பு, மஷூட் பருப்பு, உலர்ந்த பொருட்கள் எது வந்தாலும் நாங்கள் நீண்ட நாளுக்கு வைத்து பாவிக்கலாம்.
ம். எண்ணெய். ஆ, நல்லெண்ணெய். உலர்ந்த பொருட்கள். ம்.
ஏன்னா டெய்லி இங்கே அன்னதானம் நாங்கள் கொடுத்து கொண்டு வருகின்றோம், அதனால அதை பயன்படுத்தலாம்.
ஓ. ம். ம். மிக்க நன்றி ஐயா. இவ்வளவு நேரம் நான் அது ஒரு கேள்வியில கேட்ட கேள்விக்கும் ஏனென்றா தனியாக தனியாக கேட்க உங்களுக்கு நேர பிரச்சனையும் ஒன்று பயந்து பயந்து தான் கேட்டேன். ஆனால் அந்த ஒரு கேள்விக்குள்ளேயே அடங்குற மாதிரி எல்லா அதை எதிர்பார்த்த எல்லா கேள்விக்குமே நீங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக அதை பாகுபடுத்தி பிரிவுபடுத்தி விளக்கமாக கொடுத்திருந்தீர்கள். மிக்க நன்றி ஐயா. எல்லா மக்களுக்கும் பக்தர்களுக்கும் இந்த கேள்விக்கு பதில்களும் அவர்களுக்கு விளக்கமாக போய் சேரும் என்று நம்புகின்றேன். ஆஹ் மீண்டும் அடுத்து சந்தர்ப்பங்கள் ஏற்படும் போது பக்தர்களுக்கு எழும் கேள்விகளை நான் கேட்டுக்கொள்கின்றேன். மிக்க நன்றி.
கட்டாயம் நல்லது.